தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட்ல நீங்க ரெண்டு விஷயங்களை பத்தி பார்க்க போறீங்க. ரெண்டுமே நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டது தான். ஆனா நீங்க இது வரைக்கும் கேள்விப்படாத புதிய தகவல்கள் யாரு கண்டா இதுக்கப்புறம் உலகளாவிய பள்ளி பாட புத்தகங்களை கூட இந்த விஷயம் சேர்க்கப்படலாம். James Webb Space Telescope இருக்குல்ல, அது சார்ந்த கண்டுபிடிப்புல அடுத்த கட்ட நீட்சியை தான் பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம J W S T James Webb Space Telescope, இந்த டெலஸ்கோப் சமீபத்தில் சில புகைப்படங்களை எடுத்து அனுப்பிச்சதுங்க. பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார்ஸ் இது சார்ந்ததான் அந்த புகைப்படங்கள். ஆக்சுவலாக இது ஆய்வாளர்கள் என்ன நம்புறாங்கன்னா, இந்த யூனிவர்ஸ் இருக்குல்ல, இதோட முதல் நட்சத்திர கூட்டமா இதுதான் இருந்திருக்கும்னு நம்புறாங்க. எவ்வளவு பெரிய நம்பிக்கை தெரியுதா மக்களே? அதோட காட்சிகளை தான் சமீபத்தில் ஜேடபிள்யூஎஸ்டி நம்மளுக்கு அமைச்சிருந்துச்சு. ஆக்சுவலா இந்த ஸ்டார்ஸ் இருக்குல்ல, பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார்ஸ், இந்த கேட்டகரியில் இருக்க ஸ்டார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ஹைட்ரஜன் ஹீலியம் இதால உருவானதா இருக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்போ பெருவெடிப்பு நிகழ்வு இருக்குல்ல, பிக் பேங், அதுக்கப்புறம் இது உருவாகி இருக்கலான்றதான் ஆய்வாளர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. இந்த பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார்ஸை பொறுத்த வரைக்கும் Lap one B, L A P one B, இது இந்த கேலக்ஸி பேருங்க. அந்த கேலக்சியில் அமைஞ்சிருக்கிறதா இந்த நட்சத்திர கூட்டம்னு சொல்றாங்க. இது எட்நூறு மில்லியன் வருஷங்கள், அதாவது பிக் பேங் முடிஞ்சு எட்நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிற்பாடு உதயமாகி அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறதா தான் அவங்க நம்புறாங்க. அப்ராக்சிமேட்டா எண்பத்தி மூணு சின்ன star burst galaxies big bang நிகழ்வுக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கலான்றதும் ஆய்வாளர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. ஸோ இந்த லேப் ஒன் பி இருக்குல்ல, இதுவும் இந்த எண்பத்தி மூணு ஸ்மால் ஸ்டார் பஸ்ட் கேலக்சிஸ் இருக்குல்ல, அதுல ஒன்றுன்றாங்க ஆய்வாளர்கள். எனக்கு தெரிஞ்சு ஜேம்ஸ் வெப்பால மட்டும்தான் இப்போ ஏற்பட்ட விஷயங்கள்லாம் பண்ண முடியும். வேற எந்த டெலஸ்கோப்பை நினைச்சு கூட பார்க்க முடியாது மக்களே, இது போல ஃபைண்டிங்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த இன்ஃப்ராரெட் சென்சிட்டிவிட்டி இருக்குல்ல ஜேம்ஸோடது, இது செம்மையா இருக்கு. இதன் மூலமாக தான் நமக்கு இவ்வளோ விஷயம் தெரிய வந்துகிட்டு இருக்கு. இந்த நட்சத்திரங்கள்லாம் இன்டென்ஸான அல்ட்ரா வயலட் லைட் இருக்குல்ல, அதை எமிட் பண்ணுதுங்க. எமிட் பண்றது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா நூறு மடங்கு வரைக்கும் அதிகமா, எதோடு கம்பேர் பண்ணி சொல்றேன், சூரியனை விட நூறு மடங்கு அதிகமா மேசிவா இருக்குன்னு சொல்றாங்க அது எமிட் பண்றது. ஸோ இதுதான் first detection of this primordial ஸ்டார்ஸ்னு சொல்றாங்க. இந்த பிரைமார்டியல் ஸ்டார்ஸா இருந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் இதுக்கு முன்னாடி ஆஹா ஓஹோன்னு பேசியிருப்போம், அதோட யூனிக்கான ஃபீச்சர்ஸாக இருந்தால் வரையெடுத்திருப்போம். ஆனா இந்த கண்டுபிடிப்பு இருக்கு பாருங்க, சூரியனை விட நூறு மடங்கு அதிகமா அது அல்ட்ரா வயலட் லைட்டை ஃபுல்லா எமிட் பண்ணுதுன்ற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குல்ல, இதுதான் மேஜர் ஃபைண்டிங்கு இந்த ஒரு பிரைமார்டியல் ஸ்டார்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. திரும்ப திரும்ப நான் ஜேம்ஸை பத்தி அந்த அளவுக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு, அதுக்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம சாதாரணமா இந்த காலகட்டங்களில் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் நினைக்கிறீங்களா?
இன்னொரு விஷயமா பேசிடுவோம். இந்த ஜேம்ஸோட six point five metre mirror and advanced infrared cameras இருக்குல்ல, இது கூடவே கிராவிடேஷனல் லென்சிங் இருக்கு பாருங்க. இது எல்லாம் சேர்ந்த பிணைப்பா இருக்கிறதால தான் நமக்கு இப்பேற்பட்ட ஃபைண்டிங்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தோட அடிநாதம் என்ன தெரியுமா? Foreground cluster Mach S J O four one six. இதுதான் மக்களே. ஆக்சுவலாக அந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பத்தி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முழு நில வீடியோ போட்டிருக்கேன். அதோட ஒரு ஒரு பார்ட்ஸை பத்தியும் அந்த ஒவ்வொரு உபகரணங்கள் என்னென்ன வேலை பார்க்கன்றதை பத்தி தெளிவாக கொடுத்துருக்கேன். டைம் இருக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துங்க, கிளாரிட்டி கிடைச்சிடும். ஆக்சுவலாக இது மூலமா என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஏன்ஷியன்ட் கேலக்சிஸோட லைட் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட நூறு மடங்கு வரைக்கும் நாம மேக்னிஃபை பண்ணி பார்க்க, பெருசு பண்ணி பார்க்க இந்த எக்யூப்மெண்ட் தான் நம்மளுக்கு உதவிட்டு இருக்கு ஜேம்ஸ்ல. சரி, திரும்ப அந்த பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி சில தகவல்களை சொல்லிடுறேன். இது ரொம்ப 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 வேகமா பேர்ன் ஆகுறது. அது மட்டும் இல்ல, ரொம்ப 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 பிரைட்டானதும் கூடயாம். இது கிட்டத்தட்ட சில லட்சம் ஆண்டுகள் மட்டும்தான் உயிர்த்திருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு மேல இதுக்கு உயிர்ப்பு சக்தியே இல்லைன்றாங்க ஆய்வாளர்கள். இப்போ நாம இந்த ஒரு பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார் சார்ந்து வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை ஓவர்டேக் பண்ற மாதிரி இன்னொரு பெரிய மேட்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க, star factory. இன்ட்ரெஸ்டிங்காக கேட்கறதுக்கே அதை பத்தி இப்போ சொல்ற மக்களே, செமையா இருக்கும் அந்த விஷயமும். ஒய் ஒன் இது ஒரு தொலைதூர கேலக்சியோட பேர். இதுவும் கிட்டத்தட்ட அந்த eighty three small star burst galaxy சொன்னல, அதுல ஒண்ணுதான். இது ஸ்டார்ஸை ப்ரொடியூஸ் பண்றது. ஓகேவா? எந்த அளவுக்கு வேகன்றதா ஹைலைட். இதுல நம்மளோட மில்கி வே இருக்குல்ல, இதை விட நூற்றி எண்பது மடங்கு அதிவேகமா இது நட்சத்திரங்களை உருவாக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. சின்ன சின்ன விஷயம்னாலே சயின்டிஸ்ட்லாம் கியூரியஸ் ஆயிடுவாங்க. இப்ப இவ்வளவு பெரிய ஃபைண்டிங்ஸ் ஒன்றன் ஒன்றா கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கா, சாதாரண கியூரியாசிட்டி இருக்கு அவங்களுக்கு. அவங்க இப்ப நிறைய விஷயங்களை கேட்கறாங்க, கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, எப்படி இந்த யங் கேலக்சிஸ்லாம் ரொம்ப சீக்கிரமா க்ரோ ஆகுது, அதுவும் யூனிவர்ஸோட ஏர்லியஸ்ட் எரா இருக்குல்ல, அந்த டைம்ல எப்படி இது நடந்திருக்கு புரியலையே. இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க ஆய்வாளர்கள். இதுக்கு மட்டும் பதிலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த நம்ம கேலக்சி சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பதில் கிடைச்சிரும். இந்த ரிசர்ச்சர்ஸ் இப்ப இந்த கண்டுபிடிப்புகளை பத்தி என்னென்ன சொல்றாங்க அதை பத்தி டீட்டெயிலா சொல்றேன். இந்த ஒய் ஒன் இருக்குல்ல, இது அன்யூஷுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டா இருக்கிறதா சொல்றாங்க ஆய்வாளர்கள். இந்த டஸ்ட் க்ளோயிங் அட் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரென்த்ன்ற வார்த்தைகளையும் அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த ஆல்மா இருக்குல்ல, அதாவது Atacama large millimetre sub millimetre array, இதுதான் இந்த வேவ்லென்ஸ் முழுக்க இருக்க லைட் சார்ந்து மெஷர் பண்ண ஆய்வாளர்களுக்கு இந்த அளவுக்கு உதவிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு கண்டுபிடிப்பை பத்தி நம்ம பேசுறதை தாண்டியும் அது கண்டுபிடிக்க எது காரணமா அமைஞ்சிருக்கு, அதுக்கான பாலம் எது, இதை பத்தி பேசணும்ல. அதனால ஆய்வாளர்கள் இதை பத்தி முதல்ல நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆல்மாவோட பேண்ட் நைன் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்க, இது இந்த டென்ஸ் டஸ்ட் இருக்குல்ல, இங்கிருந்து ஒரு ரேடியேஷனை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி கொடுத்துருக்கு.
ஸோ இதன் மூலமா இந்த ஒய் ஒன் கேலக்ஸி இருக்குல்ல, இதோட ஹை டெம்பரேச்சர் தான் என்ன, இந்த கேள்விக்கான பதிலை கன்ஃபார்ம் பண்ண முடியும்ன்றாங்க. இந்த வார்ம் டஸ்ட் இருக்குல்ல, இது கிட்டத்தட்ட மைனஸ் ஒன் எயிட்டி செல்சியஸ் இருக்கிறதாவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த ஏர்லி கேலக்சிஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தோட கம்பேர் பண்றப்ப வார்மர்ன்ற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட வார்மான ஒரு கேலக்சியா இதை சொல்றாங்க. இந்த ஒய் ஒன்னோட ஃபார்மேஷன் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ஒய் ஒன் இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் உருவாக்கி தள்ளுது பாத்தீங்களா, அந்த star factory பேரே வந்திருக்குல்ல, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது சோலார் மாசஸ் வரைக்கும் வருஷத்துக்கு அது உருவாக்க முடியுதுன்றாங்க. ஸோ இந்த கேலக்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ராபப்ளி ஒரு பதிமூணு பில்லியன் வருஷங்கள் பழமையானதாக இருக்கலான்றதும் அடுத்த பெரிய கூற்றா இருந்திருக்கு. இதுவோ பிக் பேங் சார்ந்து எழுந்த ஒரு விஷயமா இருக்கலான்றதும் இன்னொரு தரப்பு ஆய்வாளரோட கணிப்பா இருந்துட்டு இருக்குங்க. இந்த சில ஸ்டார் பஸ்ட் பீரியட்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிருமா, ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிரும்னா ஒரேடியா முடிஞ்சிருது, ஓகேவா? ஸோ நமக்கு இப்போ ஸ்ட்ராங்கா நம்புற விஷயம் ஒன்னே ஒன்று தான், ஸ்டில் நிறைய ஸ்டார் ஃபேக்டரிஸ் இன்னும் இருந்துகிட்டு இருக்கு கேலக்சிஸ்ல. இது தெளிவாக நம்மளால புரிஞ்சிக்க முடியுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. யோசிச்சு பாருங்களா, நாம வீட்டில் பயன்படுத்துகிற பொருட்கள்லாம் ஏதோ ஒரு நாட்டில் ஒரு பெரிய ஆலையில உருவாகி அதுக்கப்புறம் இங்கே வருது, அவ்வளோ பொருட்கள் சேருதுன்னா ஸ்டார்ஸ் இப்படி பேஸ் பண்ணி நடந்தா எப்படிங்க இருக்கும்? ஸ்டார்ஸ் அவ்வளோ உருவாகி வெளியே வர்றது, அதான் star factory அந்த பேர் அவ்வளோ கேட்சியா இருக்கு நம்மளுக்கு கேட்க. இந்த ஏர்லி கேலக்சிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த ஷார்ட் ஸ்டார் பர்ஸ்ட் ஃபேசஸ் இருக்குல்ல, அதை மறைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள். எதுக்காக நாம ஏர்லி கேலக்சிஸ் ஃபுல்லா இந்த அளவுக்கு டஸ்டால ஃபில்லா இருக்கு, இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காம இருக்கிறோம், கண்டுபிடிக்கணும், எப்படி இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த கேலக்சிஸை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ஸ்டார்ஸ் இருக்குல்ல, டஸ்ட்டுக்காக அதோட ஸ்கேர்சிட்டி இருக்குன்ற விஷயத்த சொல்றாங்க. லேக்கடு, ஓகேவா? அந்த வார்த்தையை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த லார்ஜ் டஸ்டோட மாஸ் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுக்கு இணையாதான் இந்த வார்ம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இருக்கிறதா சொல்றாங்க ஆய்வாளர்கள். இந்த சின்ன அளவிலான hot dust இருக்குல்ல, இது எக்ஸ்ட்ரீம்லி பிரைட்டா இருக்கிறதாவும் அவங்க டேர்ம் பண்றாங்க. அதாவது வெளிச்சம் ரொம்ப பிரகாசம், இது இன்னும் எக்ஸ்ட்ரீமா போனா எப்படிங்க இருக்கும், அந்த அளவுக்கு சொல்றாங்க. ஸோ நமக்கு இவ்வளவு கேள்விகள் பிறந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா விடையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த விடை காணும் படலத்தை இன்னும் பெருசா மாத்தணும்னா இந்த ஆல்மா இருக்குல்ல, இது சார்ந்த ஸ்டடியை இன்னும் டீப்பா நம்ம கொண்டு போகணும். இதை வச்சு நம்ம கொண்டு போகணும். இந்த ஒய் ஒன் கேலக்சியை ஃபர்தரா நம்ம இதை வச்சு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணோம், கண்டிப்பா மனித குலத்துக்கு தேவையான நிறைய பதில்கள் கிடைக்கலான்றாங்க. ஃபைனலா நமக்கு தேவையான சில ஆன்சர்ஸ் இருக்கு பாருங்க, அது கிடைக்கும்ன்றாங்க. உதாரணத்துக்கு மொத முறையா ஸ்டார்ஸ் எப்படி ஃபார்ம் ஆச்சு, இந்த கேள்வி இப்ப யாருக்கும் பதில் கரெக்டா தெரியாதுல்ல, அதுக்கான பதில் கிடைக்கணும்னா இந்த கேலக்சி சார்ந்த ஆய்வு ரொம்ப முக்கியன்றாங்க. star factory சார்ந்த இந்த ஆய்வு ரொம்ப ரொம்ப முக்கியன்றாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நட்சத்திரங்களை பத்தின விரிவான ஆய்வுல எந்த உண்மை கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கும்? ப்ரோ, ஸ்டார்ஸை பத்தி இதை அவங்க ரிசர்ச் பண்ணிட்டு நான் ரொம்ப நாளாக மைண்டில் ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, அதுக்கு இந்த பதில் கிடைச்சா சரியா இருக்கும் ப்ரோ அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா, அது இது. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.